வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு வாழ்க்கை. அழச் சொல்கிறது அடைந்த சோகம், எழச் சொல்கிறது விடிந்த வானம், எதைச் சொல்கிறது வடிந்த கண்ணீர், அதைச் சொல்கிறேன் அன்பரே கேளீர். விதையூன்றி முளைத்த செடிகள் மரமாகி மடிதல் போல பிறக்கின்ற நாமும் கூட வழக்கம்தான் இறந்து போதல். கேளுங்கள் தோழர்களே, நான் கேளிக்கை சொல்லவில்லை. வாருங்கள் நண்பர்களே, வீணாய் வாழ்வதிலோர் அர்த்தம் இல்லை. ஒரு நாள் இறந்துவிடப் போகிறோம், ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துவிட்டு போகலாம். வீதிக்கொரு சாதி என விதை போட்டு வளர்த்துவிட்டு சாதிகளை ஆக்கி வைத்து சண்டைகளை மூட்டி வைத்தோம். ஒற்றுமை என்ற ஒன்றை ஊருக்கு அனுப்பிவிட்டு சற்றுமே தளராமல் சாதிகள் வளர்க்கின்றோம். கேளுங்கள் தோழர்களே, நான் கேளிக்கை சொல்லவில்லை. வாருங்கள் நண்பர்களே, வீணாய் வாழ்வதிலோர் அர்த்தம் இல்லை. ஒரு நாள் மடிந்துவிடப் போகிறோம், ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்துவிட்டு போகலாம். விட்டு கொடுக்கும் மனதை கொஞ்சம் வீதி மாற்றி அனுப்பிவிட்டு கொட்டி கிடக்கும் சுகத்தை எல்லாம் கோணிப்பைக்குள் கட்டிவிட்டோம். தட்டி கொஞ்சம் மனதை திருத்தி தாவி ஓடச் சொல்லுங்கள். கொட்டி கிடக்கும் சுகத்தை எல்லாம் நிமிர்ந்து நின்றே அள்ளுங்கள். வாருங்கள் நண்பர்களே, நாம் வளம் சேர்க்க போய் வரலாம். கூடுங்கள் தோழர்களே, நாம் கூடிச் சமைத்தே சாப்பிடலாம். கேளுங்கள் தோழர்களே, நான் கேளிக்கை சொல்லவில்லை. வாருங்கள் நண்பர்களே, வீணாய் வாழ்வதிலோர் அர்த்தம் இல்லை. ஒரு நாள் இல்லை என்றாகப் போகிறோம். ஒரு நாளுக்கென்றேனும் நன்மை செய்யலாம். வெள்ளையன் பிடித்த இந்தியா போன்று சுயநலம் பிடித்த மனிதர்களானோம். அகிம்சை வேண்டாம், ஹிம்சை வேண்டாம், அனைவரும் ஒன்றாய் கூடுங்கள். அன்பு பாசம் இரண்டும் சேர்த்து அழகிய மானுடம் செய்யுங்கள். ஆம், சுயநலம் அதனை விரட்டி மீண்டும் சுதந்திர மனிதராய் மாறுங்கள்.